குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ ரிஷப ராசியிலிருந்து குரு மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெற இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற விஷயம், ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போதே குரு ரிஷபராசிக்கு எட்டு பதினொன்னுக்கு அதிபதிங்க. எட்டு பதினொன்னுக்கு அதிபதி, அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதினா ஒரு மனிதனுக்கு என்னென்னவெல்லாம் ஆகாதோ அந்த அத்தனை விஷயங்களையும் தரக்கூடிய கிரகம். அதே நேரத்தில் பெரிய அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றங்களையும் புதையல் யோகங்களையும் தரக்கூடியதும் அந்த அட்டமாதிபதி தான். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ள இருந்தது. எல்லார் எல்லாருமே ரிஷபத்துக்கு சூப்பர் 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 சூப்பர்னு பலன் போட்டுட்டு இருந்தீங்க யூடியூப்ல. நானும் நிறைய சேனலோட இதெல்லாம் பார்த்துருக்கேன். நானுமே சில நேரங்களை சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அந்த லக்னம் ராசியில் இருக்கக்கூடிய குருவை மையப்படுத்தி பேசும்போது சில நெகட்டிவை நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக எல்லா ரிஷபமும் சந்தோஷமா கிடையாது. என்னதான் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் ராகு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கடந்த காலங்களில் குரு ராசிக்குள்ள இருக்கும்போது ஜென்ம குரு படாத பாடு படுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் தனிமைனா என்ன, எல்லாரும் இருந்து யாருமே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைனா என்ன அப்படிங்கறது உணர்ந்து வந்திருப்பீங்க ரிஷபம். யாருனாலும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த ராகு பதினொன்னுல இருக்குது, சனி பத்துல இருக்கு. ஆனா இந்த ஜென்ம குரு படாத பாடு படுத்திருச்சு. இப்போ அந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களினுடைய யோகத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு காலத்தை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தர்றார். காரணம் என்ன? குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஜென்ம குருவினுடைய பாதிப்பு முழுமையா நீங்குது ரிஷபத்துக்கு. இனிமேல் தான் ரிஷபம் நல்ல யோக பலனை அனுபவிக்க போகுது. ஆக்சுவலா அந்த குரு பயிற்சியில முதன்மையா நல்ல பலன் அனுபவிக்கக்கூடிய ஒரே கிர ஒரே ராசி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அது ரிஷபம் சொல்லிடுவேன். ஸோ குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்துக்கு போகுது. அப்ப ரெண்டாம் இடத்துல ஒரு சுப கிரகம் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்தரலாம். முதல்ல நன்மைகளை பார்த்தரலாம், அதுக்கப்புறம் தீமைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம்.
முதல்ல இரண்டாம் இடத்துல குரு பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கும்போது இரண்டுல குரு இருந்தாலே நல்ல வாக்கு பலம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஆனா அட்டமாதிபதி ரெண்டுல அப்படிங்கும்போது எதை நீங்க ஆகாதுன்னு இன்னொருத்தர் சொல்றாங்களோ அதை நடத்தி காட்டக்கூடிய ஒரு சக்தி வாக்குல உண்டு. எப்படி ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை, லட்சத்தி எட்டு முறை சொல்லும்போது அது சித்தி ஆகுதோ, அதுபோல இந்த காலகட்டம் நடக்காத விஷயத்தை நடத்தி காட்டுவேன்னு சொல்லி நீங்க சொல்லக்கூடிய அந்த பேச்சு, அந்த மார்க்கெட்டிங் பீப்புள் எல்லாம் பேசுவாங்க இல்லையா, ஒரு விஷயம் வந்து அதான் நடக்காத விஷயமா இருக்கும், ரொம்ப அரிதான விஷயமா இருக்கும், ஆனால் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, அந்த பேச்சு, அந்த நுணுக்கம், அது எல்லாமே இந்த காலகட்டம் உங்ககிட்ட உண்டு. நல்ல சொல்வளம், வாக்கு வன்மை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாம் இடத்துல குரு வந்துட்டாலே குடும்பம் சந்தோஷமா இருக்குங்க. என்னதான் அட்டமாதிபதியா இருந்தாலும் சரி, குடும்பம் நிம்மதியா தான் இருக்கும், நிம்மதியா தான் இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுல சிறு நெகட்டிவ் இருக்கு. அது அட்டமாதிபதி ரெண்டுல இருக்கும்போது என்ன அப்படிங்கிறத நம்ம கிளியரா சொல்லிடுவோம். குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி உண்டு. அதே போல படிக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், கல்வி கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லா தான் இருக்கும். அடுத்தடுத்த கிரேடுக்கு போயிட்டே இருப்பீங்க, அப்கிரேட் ஆகிட்டே இருப்பீங்க. இப்போ நல்ல பொருளாதாரம் உண்டு, குடும்பம் சந்தோஷமா இருக்கும், கலை சம்பந்தமான விஷயங்கள்ல படிக்கக்கூடிய நபர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்லா இருக்கும். இதே நேரத்தில் அந்த அட்டமாதிபதி ரெண்டுல இருக்குது அப்படிங்கும்போது கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை சேமிக்கணுங்கிற எண்ணம் இல்லாம தாராள மனசு வரும். அதாவது முடியாதவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும் மனசுக்குள்ள. அப்போ அதனால புண்ணி எப்பவுமே கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி தேவைன்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி செஞ்சு பாருங்க. அதுதான் உங்களுக்கு தேடி போய் செய்யணும். அது வெளியில போறோம், பெக்கர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு எதாவது கொடுத்துட்டு வர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் உதவி கிடையாது. அதை அவங்கள அதை அவங்கள பழக்கப்படுத்துறோம். அடுத்தவங்க நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்கள நம்பி அவங்கள பழக்கப்படுத்துறோம். உண்மையாகவே பிரச்சனை, உண்மையாகவே உடல்நல சரியில்லை, மருத்துவத்துக்கு காசு இல்லை, சாப்பாடுக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் உழைச்சி வாழணும்னு நினைக்கிறேன், கண்ணு தெரியாமல் காது கேட்காம இந்த மாதிரி நபர்களெல்லாம் வந்து இந்த பொருளை ஸோ இது இவங்களுக்கெல்லாம் தாராளமாக உதவி செய்யலாம். உழைத்து சம்பாதிக்க வேண்டும், யாரையும் அண்டி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அத்தனை நபர்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யலாம். அந்த உதவும் மனப்பான்மை இந்த காலகட்டம் உங்ககிட்ட பார்க்க முடியும். அதனால நிறைய புண்ணிய காரியங்கள் செய்கிறீங்க இந்த குரு பயிற்சியில. அதே போல வந்து எப்பெல்லாம் உங்களுக்கு காசு தேவைப்படுதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு எமர்ஜென்சியோ, எப்பெல்லாம் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் வருதோ, அப்பெல்லாம் உங்களுக்கு பண உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அதாவது பண தேவைகள் ஏற்படும் போது தான் உங்களுக்கு அந்த பண உதவிகள் கிடைக்குது. அப்போ இந்த காலகட்டம் சூட்சமமா என்ன சொல்றேன்னா, உங்களுடைய பண தேவைகளை உருவாக்கிக்குங்க நீங்களே. எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உருவாக்கிங்க. இப்போ அந்த பண தேவைகளை உருவாக்கும் போது அதுக்குண்டான சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்குது, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இந்த ரெண்டாம் இடத்து குரு என்ன பண்ணுதுன்னா, அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் போறது வர்றது பிடிக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஆனால் சீராக நிலையாக இருக்கும். இப்போ மாதம் ஒரு லட்ச ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு மேலே ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சேர்த்தி வந்தால் போதும்னா அந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படிங்கிற ஸ்டார்டிங்கில் வர ஆரம்பிக்கும். அப்படியே பத்து பதினஞ்சு இருபது ஆகும், இருபது இருபத்தஞ்சாகும், அப்படியே மெதுவாக இன்க்ரீஸ் ஆகி நம்ம நினச்சதை விட நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே போயிடும். கடைசியில் அந்த குரு மாறி கடகத்துக்கு போகிறதுக்குள்ள. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம்னா, குரு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய சத்து பணம் காசு எல்லாம் இருந்தாலும் சேமிப்பு அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா குரு பெயர்ச்சியை கடகத்துக்கு போகிறதுக்குள்ள சம்பாதிச்ச காசை பூரா ஏதோ ஒரு வகையில் நல்ல காரியங்களுக்கு சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணிடுவோம். சேமிப்பு அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்து குரு கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறத ரெண்டாம் இடத்து குரு தர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது உதவிகள் தேவைப்படுது, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எல்ஐசி இன்சூரன்ஸ் சம்மந்தமான விஷயங்கள்ல நல்லா பார்த்துங்க, எல்ஐசி இன்சூரன்ஸ் வராத கடன் வரு வசூலாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் நண்பர்கள் உங்கள் உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கோ, அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கோ, உங்கள் குடும்பத்தில் புதுசாக ஒரு உறவு வந்து சேர்றதுக்கோ, இது மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலைகள் உண்டு. அதனால் விருந்து விசேஷங்கள்ல நிறைய அந்த வருடம் கலந்துக்க போறீங்க ரிஷபராசி. உங்களுக்குமே நீங்கள் மற்றவங்களுக்கு விருந்து ஓடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டா? உங்களுக்கு கல்யாணம் இல்லை சார், எனக்கு கல்யாணம் இல்லை, கல்யாணம் ஆகுமான்னு பார்த்து சொல்லுங்கள். குழந்தை இல்லை, குழந்தை பிறக்குமான் எல்லாம் உண்டு. குடும்பம் விருத்தியாகும். உங்களுக்குன்னு ஒரு துணை வந்து நிற்கும். உங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்கே வரும், அதை தவிர்க்கவே முடியாது. அந்த டார்ச்சர் தான் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும் பிற்காலத்தில். நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக அந்த குரு வந்து பார்க்குறது ஆறாம் இடத்தை. கேட்ட இடத்துக்கு கடன் கிடைக்கும், பொருளாதார நெருக்கடிகள் இருக்காது. அதுக்காக தலைக்கு மேலே கடன் வாங்கிட வேண்டாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்களா, இந்த குரு ஆறாம் இடத்தை பார்க்குறீங்களா, அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. பெரியவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் பிடிக்கணும், இந்த மாதிரி அந்த ஆப்ரேஷனுக்கு இந்த டைம் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த டைமெல்லாம் கேட்குறீங்க இல்லையா, இந்த காலகட்டம் உடம்புல ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் சரி செய்யறதுக்கு உண்டான மருத்துவ முறைகளை தேர்ந்தெடுக்கும்போது ஆப்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்குது. Depend upon your birth டைம், அந்த பர்த் டைமில் என்ன ஹாரோஸ்கோப் இருக்கோ உங்களுடைய ஹாரோஸ்கோப் பொறுத்து மாறுது அது. ஆனால் குரு பார்வை அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நீக்குது. ஆப்ரேஷன் மேக்சிமம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கு என்ன வழியோ அதை செஞ்சிடுது. உயில் சொத்து, பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்களில் வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அது சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தர்றாரு. அதே போல் வாராத கடனை வசூல் பண்ணுறதுக்கு உண்டான வேலையும் இந்த குரு செய்கிறார். ஸோ அது நல்ல விஷயம். அதே போல் அந்த பத்தாம் இடத்துல ராகு வந்து உட்காந்துருக்கு இல்லையா ரிஷபத்துக்கு. இப்போ பத்தாம் இடத்துல ராகு இருந்து தொழிலை டெவலப் பண்ணணும், பிடிக்கணும் அப்படி இப்படின்ற விஷயமெல்லாம் இருக்கு இல்லையா. அதையெல்லாம் தாண்டி நிறைய நெருக்கடிகளை சுயதொழில பார்க்க வேண்டியது இருக்கும் ராகு பத்தில் வந்து உட்காந்தா. அந்த பாதிப்பை, பத்தாம் இடத்து ராகு தரக்கூடிய பாதிப்பை தொண்ணூறு சதவீதம் குரு பகவான் குறைச்சிடுறார். தொண்ணூறு சதவீதம் குறைச்சிடுறாரு. என்ன ஆகும்? புதுசாக தொழில் துவங்குவீங்க, தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும், பார்ட்னர்ஷிப்ல இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும், தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வழித்தடங்களை தேடுவீங்க. நிறைய பேர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங், அதாவது மார்க்கெட்டிங் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, கேம்லிங் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க, அடுத்தவங்ககிட்ட இந்த தொழில் தான் செய்கிறேன்னு சொல்லி பெருமையை சொல்ல முடியாத என்னென்ன ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒயின் ஷாப் வச்சுருக்கோம், ஒரு செப்டிக் கிளீனிங் அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வச்சுருக்கோம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, அதே போல் வந்து ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாதுனால தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வெளியில் சொல்ல முடியாது. ஆனால் நல்லா சம்பாத்தி ஒரு கறிக்கடை வச்சுருக்கோம், ஒரு சிக்கன் அந்த சேல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது, இதில் தான் வருதா அப்படின்னு கேட்டால் யோசிப்பாங்க. ஆனால் அதனால நல்ல ப்ராஃபிட்டை நீங்கள் பார்த்துருவீங்க இந்த காலகட்டம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே போல் வந்து எலக்ட்ரோ எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் சம் எலக்ட்ரிக்கல் கூட எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன், அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அந்த மெரைன் இன்ஜினியரிங்கு, கடல் கலந்து போகிறது பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே இந்த குரு பயிற்சியானது தொழில் சார்ந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களை கூட்டிகிட்டு போகுது ரிஷபராசி. அதே நேரத்தில் வாக்கால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தொழிலை தடை செய்யுமா அப்படின்னு கேட்டால் இங்கே நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா முன்னாடி மிதுனத்துக்கு அப்படி இருந்தது சார், பத்தில் ராகு இருக்கும்போது நிறைய தொழில் பிரச்சனைகளாக இருந்தது சார் அப்படின்னு கேட்டால், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். அதற்கு முன்னாடி அவர் அட்டம அட்டமஸ்தானத்திலிருந்து அந்த பாதிப்பு நீங்க இருக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு மிதுனத்துக்கு. ரிஷபத்தை படி பார்க்கும்போது தொழிலில் முன்னேற்றம், டெவலப்மெண்ட் உண்டு. இப்போ சிம்பிளாக ஒரு விஷயம் பார்க்கலாம். பதினொன்றாம் அதிபதியான குரு பகவான் இல்லையா, அவர் வந்து லாபத்தில் வந்து உட்கார்றார், சாரி தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். இப்போ பதினொன்று கூடியவர் தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றது அப்படிங்கிறது ரெண்டு பதினொன்று தொடர்பு அப்படிங்கும் போது இங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னா நல்லதொரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்துருது. இந்த காலகட்டம் பொய் பேசி தான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத உணர்ந்துருவீங்க. உள்ளதை உள்ளபடி தெளிவாக பேசி நம்ம நேர்மை இருந்தாலே நல்லா சம்பாதிக்க முடியும். நேர்மை தான் நம்மளுக்கு உண்டான ஒரே ஒரு ஆயுதம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. அதை உங்களுக்கு புரிய வச்சிடும். அதே போல் உங்கள் சமுதாயத்தின் மீது பற்றுதல், சமயத்தின் மீது பற்றுதல் எப்போதுமே இருக்கும். அதை அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எப்போதுமே சந்தோஷமா இருப்பீங்க.
பொருளாதார ரீதியான சிரமங்கள் ஏதும் இருக்காது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவிட்டே இருக்கும், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா இங்க அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றாரு இல்லையா? இப்பதான் ஒரு ப்ரிகாஷன், நான் சொல்றதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க, காது கொடுத்து கேட்டுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ரெண்டுல வந்து உட்கார்றாரு அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் யாருக்குமே பணத்தை கையில் எடுத்து கொடுத்துடாதீங்க. ஆல்ரெடி குரு ராசிக்குள்ள இருக்கும்போது, ஜென்ம குருவா இருக்கும்போதே பணத்தை கொடுத்து ஏமாந்தது நிறைய ரிஷபம். பொருளாதார ரீதியான மிகப்பெரிய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. உறவுகளுக்குள்ள நிறைய நம்பிக்கை துரோகங்களை பார்த்துருப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்குற வரைக்கும் ஒரு நல்ல வார்த்தைகளை பேசியிருப்பாங்க. பணம் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே மாறிடும். உங்களையவே ட்விஸ்ட் பண்ணி உங்ககிட்டயே சில விஷயங்களை வாய் விட்டு வாங்கிட்டு அவங்க நல்ல புள்ள மாதிரி நடந்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கடந்து வந்துட்டீங்க. உன்னையும் அந்த தவறை பண்ணாதீங்க, யாருக்கும் காசு பண்ண கொடுக்காதீங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக அட்டமாதிபதி ரெண்டுல இருக்கும்போது கண்டிப்பாக பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை கொடுப்பார், அடுத்தவனை நம்பி காசு கொடுக்கும்போது. அதே போல் அடுத்தவர்களுடைய காசு உங்கள்கிட்ட வச்சிருக்கேன், ஏன்னா எட்டு கூடிய ரெண்டுக்கு வரும்போது ஒரு உங்கள்கிட்ட ஒரு டென் லேக்ஸ் கொடுக்குறேன், நீ கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோ, நீ ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதா பண்ணிக்கோ, நான் கேட்கும்போது கொடுன்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரியும் காசு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி வர்றதை மேக்சிமம் வாங்காமல் இருக்கிறது நல்லது. தவிர்க்க முடியாத சூழ்நிலை வாங்குற மாதிரி இருந்தால் சிவனேன்னு ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்சு போட்டு வர்ற வட்டி கூட நம்ம எடுக்காமல் அதை அவங்களுக்கு போட்டு அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டு போகிறது நல்லது. அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைச்சோம்னா பின்னாடி வரக்கூடிய விளைவுகளை நம்ம அனுபவிச்சே ஆகணும். என்னதான் அட்டமாதிபதி அவர், சரிங்களா? ஓகே. ஆனால் இது எல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வாட்டுக்கு இருக்கும்போது நம்மளுக்கு உண்டான காசு பணம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இதில் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். என்னென்னா, நம்ம இப்போ வீடியோ போடுறோன்னு வைங்களேன், ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, நான் பேசுறது குருமணிகண்டன், என்னோட வீடியோ வருதுன்னு வைங்களேன், நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே காப்பி பண்ணி வேற ஒரு சேனலில் வேற ஒரு பேக்ரவுண்டை போட்டு போட்டு விட்டுறாங்க. இப்போ அதில் நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தாங்கன்னா அது நம்மளுக்கே திருப்பி இந்த மாதிரி இந்த சேனலில் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் போனால் ஃபோன் நம்பர் கிடையாது, எதுவும் கிடையாது, கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது. சரி பொழைச்சிட்டு போகிறாங்கன்னு விடலாம். ஆனால் அது எப்படி இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. சப்போஸ் வேறு சேனலில் என்னோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட நம்பரை நோட் பண்ணி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசலாம் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வீடியோ சம்மந்தமாக. ஏன்னா அதில் எதுவும் ஆன்சர் ஆன்சர் பண்ணுறது கிடையாது, அதனால சொல்கிறேன். Seven double three nine one two three four three six அப்படிங்கிற நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம், ஏதாவது டவுட் இருந்தாலும் கேட்கலாம். இப்போ அடுத்து உங்களுக்கு காசு கொடுக்கக்கூடாது இந்த காலகட்டம். ஸோ அது மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதே போல் குடும்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் குடும்பத்திலேருந்து ஒரு நபர் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போய் தனிச்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. குடும்பத்தில் அந்த குடும்ப நபர்களுடைய எண்ணிக்கை ஒன்று குறையும், மறுபடியும் இன்னொன்று கூடும். ஸோ அது நம்மளுக்கு இருக்குது. அதே நேரத்தில் ரொம்ப வயதானவங்க குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் கண்டங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சரி, இதெல்லாம் சரி சார், நீங்கள் என்னமோ தனஸ்தான குரு பகவான் அதிர்ஷ்ட கதவை தட்டுவார் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தீங்க, என்ன சார் அப்படின்னா, ஆமாம் உண்டு. என்னன்னா குரு எட்டாம் அதிபதி, அவரே பதினொன்று கூடியவர், ரெண்டில் இருக்கிறார்.
ஒருத்தருக்கு பெரிய பேரதிர்ஷ்டம் வரணும், எண்ண முடியாத அளவு காசு வரணும் அப்படின்னா அதுக்கு மூணே மூணு விஷயம்தான். என்னன்னா, ஃபர்ஸ்ட் பாவங்கள். என்ன பாவம்? ரெண்டு எட்டு பதினொன்று. அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உண்டான அதிர்ஷ்டம் அஞ்சு. இப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பாவங்கள் இணையணும். அதே நேரத்தில் அது தசாபுத்தியாக நடக்கணும். கோச்சாரத்துலேயும் அந்த இணைவு வரணும். இப்போ உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ குருவினுடைய நட்சத்திரங்களும் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் ஏதாவது கிரகணம் தசாபுத்தி நடத்திட்டு இருந்து உங்களுக்கு புதன் பகவான் மிதுனத்திலையும் புதன் பகவான் துலாம் தனுசு துலாம் தனுசு கும்பம் இந்த ராசிகளில் புதன் பயணிக்கும் போது இந்த குருவினோட தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா மிகப்பெரிய பேரதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. எழுதி வச்சுக்கோங்க. அந்த டைம்ல லாட்டரி ஏட்டி எடுக்கணும், ஷேர் இன்வெஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் அந்த டைம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. செமையான ஒரு சான்சஸ் உங்களுக்கு உண்டு. ஸோ அதை கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். சரி, இது நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன நெகட்டிவ் இருக்குல்ல. நெகட்டிவ் பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சிம்பிள், உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு போங்க. பைரவருக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, தேனால் அபிஷேகம் பண்ணுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை பண்ணிட்டு வாங்க. குரு பகவான் மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்ய காத்துட்டு இருக்கார். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்.